இன்று 50 வயதிலுமே பெண்ணுடைய துணை தேவை எல்லாவற்றிற்கும் என்று கூறும்போது நீங்கள் 18 வயது பெண்ணுக்கு தேவையில்லை என்று சொல்லுவீர்கள்.
Is very open.
என்னுடைய மனைவி இறந்து 11 வருஷம் ஆச்சு.
ஓகே.
என்னுடைய குழந்தைகளோ என்னுடைய உறவினரோ யாருமே வீட்டுக்கு வர்றதில்லை.
He cheated me. அவங்க வந்து ஒரு ஏற்கனவே ஒரு மேரேஜ் ஆகி அதை தெரியாம எங்களுக்கு மறைச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க. அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு டெய்லி நான் தூங்கிட்டே இருப்பேன். திடீர்னு 2 மணிக்கு எழுந்து பார்த்தா எங்க இருக்கானே தெரியாது, போயிட்டு இருப்பான் அந்த வீட்டுக்கு.
ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
இதெல்லாம் பாக்குறச்ச இவர் பக்கா ஜென்டில்மேனா he
so உங்களுக்கு மறுமணம் மீது மதிப்பில்லாமல் போனதுக்கு காரணம் திருமணம்.
ஆமா.
How do I tell you?
வாழ்க்கையிலேயே நீங்க சின்ன வயசுல இருந்து பார்த்தா ரொம்ப நல்ல ஆம்பளை யாரு?
என் டாடி.
உங்க டாடி, ரைட்?
Yeah.
உங்க டாடி.
அந்த ஹஸ்பண்ட் என்ற ரிலேஷன்ஷிப்.
உங்களுடைய எதிர்ப்பு ஆண்களுக்கு எதிரானதா மறுமணத்திற்கு எதிரானதா?
ஆண்கள், ஹஸ்பண்ட் என்ற அந்த ஆண்களுக்கு எதிரான.
பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகணும். ஷிஃப்ட் ஆனாதான் அங்கதான் சமமான இடம். அப்படி போனாதான் நம்மளோட லைஃப் வந்து லீட் பண்ண முடியும்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
அந்த பழசே நினைச்சுக்கிட்டு இருக்கிற இன்னும் நல்ல லைஃப் வந்து இவங்க வேஸ்ட் பண்ணதான் நினைக்கிறாங்க.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
லீட் பண்ணலாம்ல
சார். நீங்க சொல்றீங்க நல்லவர் நல்லவன்றீங்க, அந்த நல்லவரை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது?
நீங்க தாங்க கண்டுபிடிக்கணும்.
ஏன்டா ஏன் அப்படி உசுர வாங்குற?
மத்தவங்க எல்லாருமே வந்து சொல்லலாம் வந்து இந்த பையன் நல்ல பையன், இவங்க ஃபேமிலி எனக்கு தெரியும், நீங்க நல்ல கேரக்டர், நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு. ஆனா
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
நான் அவனோட மேரேஜ், அவங்கள மேரேஜ் பண்ணினப்போ ஜஸ்ட் I am 10th standard. நானும் வந்து
டூ மச். இது டூ மச்.
எது?
ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே ஒரு லெவல் வரைக்கும் தான் வர முடியும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குன்னு ஒரு பிரைவசி இருக்கு. அந்த
டெஃபினெட்லி
தண்டிச்சுக்கிட்டு இருக்கீங்க. Are you really happy for the past 10 years without a guy?
I am happy.
You are happy?
Yeah, I am happy.
Okay.
ஏய், இத பார்த்தா கேன மாதிரி தெரியுது.
தெரியாதுங்கிற மாதிரி இருக்கு நீங்க சொல்ற வார்த்தை இது. நீங்கள் ரெண்டு விஷயத்தை இழந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
எனக்கு
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
படிச்சு ஒரு சொந்த வீடு கட்டி MA complete பண்ண, MBA complete பண்ண. Now I am going to doing my psychology.
என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இருக்கலாம் ஒண்ணு, ரைட்டா? ஒரு நல்ல ஆண் உங்களுக்கு இன்னொரு நல்ல துணையா இருந்திருக்கலாம். ரெண்டையுமே இழந்துட்டீங்களே
சார்.
இப்படி
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன். ஆனா எதுவும் வரமாட்டேன். மனிதனாக இந்த சொசைட்டில துணை இல்லாம வாழ்ந்திருக்கீங்களே, பிள்ளைங்களா நீங்க தானே வளர்த்தீங்க. அது எவ்வளவு வலியான விஷயம்.
உண்மையிலேயே ரொம்ப சங்கடம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
எக்காரணத்தை கொண்டு பிள்ளைகள் வந்து உணர்வோட இருக்கும், பாசம் இருக்கும். ஆனா மனைவி அளவுக்கு வந்து குழந்தைகள் மேல பாசம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
சகோதரனோடு படுக்கையை பகிர்ந்திருக்கிறாள், அவளை நான் மணந்து கொள்ள முடியாது. நான் அவளுக்கு எனக்கு மனப்பக்குவம் கிடையாது. அதானா அதான்
அப்படி இல்ல. நாங்க அதாவது எங்களோட வாழ்ந்த மனைவி இடத்துல வந்து வேற யாரையும் வச்சு பாக்குறதுக்கு எங்க மனசு வந்து ஒத்துக்கல. என்னோட
தம்பி நீ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
ஒரு மறுமணம் செஞ்சிருப்பீங்களா?
வேணும்னு சொன்னா கண்டிப்பா அடுத்து என்னோட
அப்புறம் ஏன் பையனை கூப்பிட்டு கேட்டீங்க? ஒரே ஒரு பாயிண்ட் தான்.
நான் இல்ல முடியாதுன்ற பையன் சொல்லிருப்பேன்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
உடன்கட்டை ஏறுதல் சதி. கணவர் இறந்தாச்சுன்னா இவங்களும் நெருப்புல குதிச்சிருவாங்க.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பாலிய விவாகம்னு இருந்தது. ஒரு 5 வயசு குழந்தைக்கு வந்து பெண் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணிடுவாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
13 வயசுல இறந்துட்டான்னு வச்சுங்க. 5 வயசுல கல்யாணமான குழந்தை லைஃப் லாங் வந்து விதவையாவே இருக்கும்.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
மொட்டை அடிச்சு அந்த பாடியை போட்டு ஒரு பெரிய டார்ச்சருக்கு இந்த காடெல்லாம் போட்டு இன்னும் கடுமையான இதெல்லாம். அப்புறம் இப்ப ரீசெண்டா வந்து பெண்கள் வந்து இரவு நேரத்துல வேலைக்கு போறாங்க, பகல் நேரம்லாம் தூங்குறாங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா.
புதுசா இருக்கு.
40,000 50,000 1 லட்சம்லாம் சம்பளம் வருது. ஸோ துட்டு வந்துருச்சுன்னா அந்த கொஞ்சம் மதிப்பீடுலாம் மாறி போயிடுது. டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு 5 வயசு பெண் குழந்தையோட தனியா வாழ்ந்தேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்ப என்னோட மனைவி வந்து ஒரு, நான் கல்யாணம் பண்ணிக்கும் போது எனக்கு 42 வயசு இருக்கும். என் மனைவிக்கு வந்து ஒரு கல்யாணம் ஆகி ஒரே வருஷத்துல அவங்க அப்பா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிட்டாரு.
திருமணம் இல்லாத வாழ்க்கை ஒரு இனிப்பு இல்லாத.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஒரு கசப்பு வாழ்க்கையில, ஒரு சந்தோஷங்களே கிடைக்காது.
ஒரு சந்தோஷம் என்ன ஆதிக்க மனசு? நீங்கள் யார் அதை தீர்மானிக்க? அந்த பொண்ணோட பயாலஜிக்கல் நீடை யார் சார் மீட் பண்ணுவா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அக்கா தங்கச்சி வீட்டுல இருக்காங்க, தாய் தான் பிள்ளை அக்கா தங்கச்சி வீட்டுல இருக்காங்கன்னா தங்கச்சி வீட்டுல வேலைக்காரியா இருக்கட்டும்னு சம்பளம் இல்லாம வேலைக்கு போகாதவங்களா இருந்தா சம்பளம் இல்லாத வேலைக்காரியா வச்சுக்குவாங்க. நான் வந்து மறுமணம் மட்டுமே பண்ணி வச்சிட்டு இருக்கேன். வசந்தம் மறுமண தகவல் நிலையமே நான் வச்சு நடத்திட்டு இருக்கேன். 20 வருஷமா நடத்திட்டு இருக்கேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
மகள் ஏதோ ஒரு விபத்திலே அவருடைய கணவன் இறந்து போனால் உங்கள் பெண் குழந்தையை நீங்கள் கடைசி வரைக்கும் அப்படியே வைத்திருப்பீர்களா?
மாட்டினாடா மானஸ்தன்.
ஓபனா பேசலாமா? இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
உடலியல் ரீதியாக ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை.
அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
எங்களுக்கும் தேவை. எங்களுக்கு 35 வயது, 40 வயது, இன்று 50 வயதிலுமே பெண்ணுடைய துணை தேவை எல்லாவற்றிற்கும் என்று கூறும்.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
திருமணம் என்பது செக்ஸுக்காக நடக்கலங்கிறது உண்மைனா, மறுமணம் என்பதும் செக்ஸுக்காக மட்டும் நடக்கல.
அந்த பையனை டைவர்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ரீமேரேஜ் பண்ணோம். இப்ப நல்லா ஹாப்பியா ஒரு குழந்தையோட நல்லா இருக்காங்க.
அதானே உலக வழக்கம்.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.